இறையேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு திரு அவை நமக்கு கொடுத்திருக்கிற நற்செய்தி மார்க்கு 6ஆம் அதிகாரம் 53 முதல் 56 வரை உள்ள இறைவார்த்தைகள். இந்த இறைவார்த்தையை வாசித்தோம் என்றால், சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், இயேசுவை தொடுகிறவர்களும் இயேசுவால் தொடப்படுகிறவர்களும் குணப்படுத்தப்படுகின்றார்கள். இங்கே தொடுதல் என்ற வார்த்தை மிகவும் ஆழமான ஒன்று. இங்கே தொடுதல் என்று சொல்லுகின்ற பொழுது பிசிக்கல் டச் என்பதை விட ஃபெய்த் டச் என்று சொல்லலாம். விசுவாசத்தால் தொடுவது. இந்த தொடுதல் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்ததென்றால், இயேசு வாழ்ந்த காலகட்டத்திலே பல மக்களை தீட்டுப்பட்டவர்கள் என்று ஒதுக்கி வைத்திருந்தார்கள். இந்த தீட்டுப்பட்டவர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது நோய்வாய்ப்பட்டவர்களாக இருக்கலாம், அல்லது பல்வேறுபட்ட சூழல்களை மையப்படுத்தி அவர்களை தீட்டு, இவர்கள் மற்றவர்களோடு சேரக்கூடாது என்று ஒதுக்கி வைத்த காலகட்டங்கள். ஆனால் இயேசு அவர்களை தொட அனுமதிக்கின்றார். இயேசு அவர்களை தொடுகின்றார். இந்த தொடுதலில் மாற்றங்கள் உணர்வதை பார்க்கின்றோம். பல நேரங்களில் இயேசுவுக்கு அருகிலே பலாயிரக்கணக்கான மக்கள் நிற்கின்றார்கள். ஆனால் நின்றவர்களெல்லாம் குணம் பெற்றார்களா என்றால் இல்லை. எவர் ஒருவர் விசுவாசத்தால் தொட்டாரோ அவர்தான் குணப்பட்டார். இதைத்தான் நாம் இரத்த போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய வாழ்க்கையிலும் பார்க்கின்றோம். நான் அவருடைய ஆடையை தொட்டால் போதும் நான் குணமடைவேன் என்ற நம்பிக்கையோடு போய் தொடுகின்றாள், அங்கே குணமடைவதை பார்க்கின்றோம். ஆக எவரவர் நம்பிக்கையோடு இயேசுவை தொடுகின்றார்களோ அவர்கள் குணமடைவார்கள். இன்று மக்கள் பல ஆலயங்களுக்கு செல்வது வழக்கம். ஆண்டவர் எனக்கு ஏதாவது குணம் கொடுக்க மாட்டாரா? என்னுடைய நோயை தீர்க்க மாட்டாரா? குடும்ப கஷ்டத்தை தீர்க்க மாட்டாரா? குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகளை தீர்க்க மாட்டாரா என்பது போன்ற பல்வேறு தேவைகளின் அடிப்படையிலே நாம் கடவுளை அணுகுவது உண்டு. ஆனால் இங்கே யோசிக்க வேண்டியது என்னவென்றால், உண்மையிலேயே உங்களிடம் விசுவாசம் இருக்கிறதா? ஏன்னா இப்போ பல மதத்தை சார்ந்தவர்கள் வெவ்வேறு கோயில்களுக்கு செல்லுகிறார்கள். ஏன் நம்முடைய ஆலயங்களில் வந்து மற்ற சமயத்து மக்கள் கூட குணம் பெற்று செல்லுகின்றார்கள்? இதற்கு காரணம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, அந்த மக்கள் இயேசுவின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள், ஆகவே குணம் பெற்று செல்லுகின்றார்கள். ஆக இயேசுவிடம் இந்த குணம் பெறுவதற்கு நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மாறாக கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் போதும். அது நீங்கள் எந்த மதத்தில் இருந்தாலும் சரி. ஆக இங்கே மதம் என்பது மையப்படுத்தப்படவில்லை. மாறாக கடவுள் மனிதனை தொடுகின்றார். மனிதன் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கின்ற பொழுது அங்கே குணப்படுத்தப்படுகின்றார் என்பதுதான்.
ஆக இந்த குணம் என்று சொல்லுகின்ற பொழுது அது உடல் ரீதியான நோயாக இருக்கலாம், மன ரீதியான பாதிப்புகளிலிருந்து குணமாக இருக்கலாம், பிரச்சனைகளிலிருந்து குணப்படுத்தக்கூடியதாக இருக்கலாம், எண்ணங்களிலிருந்து அவர்கள் தவறான எண்ணங்கள் கொண்டவர்களாக இருக்கும், அவற்றிலிருந்து குணப்படுத்தப்படுகின்றவர்களாக இருக்கலாம். இப்படி நாம் பல்வேறு நிலைகளில் பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே இயேசுவை தொடுவதற்கு அல்லது அவர் நம்மை தொடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்று பார்க்கின்ற பொழுது அதற்கு முதல் அருமையான வாய்ப்பு எதுவென்றால் நற்கருணை. கத்தோலிக்க திருஅவையிலே ஒவ்வொரு திருப்பலியிலும் அப்பமும் ரசமும் ஆண்டவருடைய உடலும் இரத்தமுமாக அது மாறுகின்றது. இங்கே மாற்றம் பெறுகின்ற பொழுது இயேசு நம்முடைய நாவின் வாயிலாக உடலில் இருக்கின்ற ஒவ்வொரு உறுப்புகளையும் தொடுகின்றார். ஏன் நம்முடைய ஆன்மாவை கூட தொடுகின்றார். ஆக இயேசு தொடுகின்றார். ஆனால் இங்கே எனக்கு நம்பிக்கை இருக்கிறதா? ஏன்னா நிறைய பேர் நற்கருணையை பெற்றுக்கொண்டு எதையுமே பெறாதது போல போய் உட்கார்ந்து திரும்ப பேசிட்டு இருக்கிறாங்க, அல்லது ஃபோனில் பேசுகிறாங்க, அல்லது உடனே வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. சரி, நற்கருணை பெற்றுக்கிறோமே, இயேசு எனக்குள்ள வந்திருக்கிறாரே, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்கார்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம், அவர் என்னுடைய உடலில் இருக்கின்ற அந்த இயேசுவோடு இப்படிய அனுபவத்தை நான் பெறுவதற்கு சில நிமிடங்கள் அமைதியாக இருந்து அந்த அனுபவத்தை பெற வேண்டும் என்ற எண்ணம் கூட இன்று பலருக்கு இருப்பதில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது பெற்ற இயேசுனுடைய அந்த அனுபவத்தை எப்படி பெற முடியும்? ஆக இயேசுவை நற்கருணையின் வாயிலாக பெறுகின்றோம். சில நிமிடங்கள் அமர்ந்து அதை தியானிக்க வேண்டும். இயேசு எனக்குள் இருக்கின்றார், என்னுடைய உடலில் ஒவ்வொரு பாகங்களையும் தொட்டு கொண்டிருக்கின்றார், என்னை அரவணைத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த உணர்வு, அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் இங்கே தேவைப்படுகின்றது. ஆக நற்கருணையின் வாயிலாக இயேசு நம்மை தொடுகின்றார். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது இறை வார்த்தை, விவிலியத்தை நாம் புரட்டுகின்றோமா? பல நேரங்களில் விவிலிய, பல வீடுகளில் விவிலியம் இருக்காது, பல இருக்கிற வீடுகளில் தூசி தட்டி தான் எடுக்க வேண்டியது இருக்கும். ஆக அப்படிப்பட்ட அந்த விவிலியத்தை எடுத்து வாசித்து தியானிக்கின்ற பொழுது இறைவன் என்னோடு பேசுகிறார், நான் அவரோடு பேசுகிறேன். இங்கேயும் எது தேவை? எனக்கு நம்பிக்கை தேவைப்படுகிறது. ஏன்னா நம்பிக்கை இல்லாம போய் வாசித்தா எனக்கு புரியாது. காரணம் என்ன? கடவுளுடைய அந்த ஒரு அனுகிரகம், கடவுளுடைய அந்த ஒரு உடனிருப்பு, கடவுளுடைய அந்த பிரசன்ஸ் அது தேவைப்படுகிறது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது தூய அவிலா தெரசாவுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம் என்றால் அவள் சொல்லுகின்றாள், ஒரு கட்டத்திலே நான் கடவுளோடு இருப்பதற்கு என்னை தயார்படுத்தினேன். ஒவ்வொரு நாளும் 2 மணி நேரம் ஆண்டவரோடு இருந்து அவருடைய பாடுகளை தியானித்தேன். புத்தகங்கள் சொல்லித் தந்ததை விட, மற்றவர்கள் சொல்லித் தந்ததை விட இந்த தியானம் எனக்கு கடவுளோடு இருக்கின்ற அந்த ஒரு உறவை, கடவுளோடு இருக்கின்ற அந்த நிலைப்பாட்டை மட்டுமல்ல, வாழ்வை பற்றிய ஒரு புரிதலை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்று சொல்லுகின்றார். ஆக கடவுள் அனுபவம் என்பது கடவுளை சார்ந்திருப்பது மட்டுமல்ல, மாறாக மூன்றாவது ஒரு நிலை இருக்கிறது, பிறரன்பு பணி.
நான் எப்பொழுது மற்றவர்களுடைய தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்கிறேனோ அப்பொழுது நான் கடவுளை தொடுகிறேன் அல்லது அவர் என்னை தொடுகின்றார். அதான் ஆண்டவர் சொல்லுகின்றார் அல்லவா, எப்பொழுது என் பெயரால் நீங்கள் பசித்தோருக்கு உணவும் ஆடையில்லாதவருக்கு ஆடையும் சிறைச்சாலையில் இருக்கின்றவர்களை சென்று சந்தித்து இப்படிப்பட்ட செயல்களை என் பெயரால் நீங்கள் செய்கின்ற பொழுது எனக்கே செய்கிறீர்கள் என்று சொல்லுகின்றார். ஆகவே அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் நாம் ஆண்டவரை நம்முடைய வாழ்வில் அனுபவிக்க முடியும் என்பதற்கு சான்று ஒன்று நற்கருணை, இரண்டாவது இறைவார்த்தை, மூன்றாவது பிறரன்பு பணி. இறைவனை உணர்வோம், அவரோடு வாழ்வோம், மகிழ்வோம். வாழ்வு என்பது ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு கொடை. அந்த கொடையை நிதானத்துடன் வாழ்ந்து இறைவன் கரத்திலே ஒப்பு கொடுத்தவர்களாக என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய உடனிருப்பையும் அன்பையும் பாசத்தையும் பரிவையும் நிறைவாக பெற்று நாங்கள் வாழக்கூடிய அருளை ஆற்றலை எங்களுக்கு தந்தருள இந்த நேரத்தில் வேண்டுகின்றோம். நீர்தாமே எங்களுக்கு உடனிருந்து எங்களை காத்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.